மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய படத்துக்கு பெயர் வைக்கும்போது நம்பர் ஜோதிடம் பார்ப்பதில்லை. அந்த காலத்தில் படத்துக்கு பெயர் வைக்கும்போது கூட்டுத்தொகை 8 வராமல் பார்த்துக் கொள்வது வழக்கம். அதையும் மீறி வைத்த 1-2 படங்களும் ஓடாமல் படுதோல்வி அடைந்ததால் எல்லோரும் படத்தின் பெயருக்கு 8 என்கின்ற கூட்டுத்தொகை வராமல் பார்த்து கொண்டனர். புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் தன்னுடைய கனவு படம் மீண்ட சொர்க்கம் படுதோல்வி அடைந்த பிறகு அவரும் அதை தவிர்த்து வந்தார். ஆனால் எம்ஜிஆர் இந்த சென்டிமெண்ட் பார்க்க மாட்டார். சில கட்சி தலைவர்கள் வேட்பாளர்களின் ஜாதகங்களை அலசி ஆராய்ந்து தேர்தல் சமயத்தில் கிரக நிலைமை, ஜாதி இத்தனையும் அலசி பார்த்து தான் சீட்டு கொடுப்பார்கள். ஆனால் தலைவரோ எல்லா இடத்திலேயும் நான் தான் நிற்கிறேன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி யாரை வேண்டுமானாலும் நிறுத்துவார். அவரும் வெற்றி பெறுவார். அதேபோல் சினிமாவிலும் 8 எழுத்து சென்டிமெண்ட் பார்க்க மாட்டார். 8 எழுத்தில் வைத்த அநேக படங்கள் தலைவருக்கு வெற்றியை பெற்று தந்திருக்கின்றன. உதாரணமாக பல்லாண்டு வாழ்க, எங்கள் தங்கம், குமரி கோட்டம், நேற்று இன்று நாளை போன்ற படங்கள் பெரும் வெற்றியை பெற்றன. நான் ஆணையிட்டால், நீரும் நெருப்பும், ராமன் தேடி சீதை, ஒரு தாய் மக்கள், பாக்தாத் திருடன், மன்னாதி மன்னன் போன்ற படங்கள் சுமாரான வெற்றியையும் பெற்றன. இருந்தாலும் எம்ஜிஆருக்கு எப்போதுமே 7 அதிர்ஷ்ட எண் என்று எல்லோரும் அறிவார்கள். அதற்கு காரணம் எம்ஜிஆர் முதல்வராக பொறுப்பேற்ற பின் முதல் சட்டமன்றம் கூடியது ஜூலை 4, 1977 அன்றுதான். அந்த நாள் தலைவரின் ராசி நாளாக பார்க்கப்பட்டது. அதை நினைவுபடுத்தும் வகையில் அவரது கார் நம்பராக 4777 என்ற எண் எம்ஜிஆர் தேர்ந்தெடுத்தார். அதன் பிறகு 7 என்ற எண் எம்ஜிஆர் வாழ்க்கையில் பல முறை பல முக்கியமான நிகழ்வுகளுக்கு காரணமாக அமைந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். 7 எழுத்துக்களின் வெளியான அநேக படங்கள் பிளாக் பஸ்டர் வெற்றியை பதிவு செய்தது என்றே சொல்லலாம். மலைக்கள்ளன், நாடோடி மன்னன், வேட்டைக்காரன், ரிக்ஷாக்காரன், உரிமை குரல், மீனவ நண்பன் போன்ற 7 எழுத்தில் முடியும் படங்களை சொல்லலாம். அதேபோல் எம்ஜிஆர் என்ற எழுத்துக்கு நம்பர் ஜோதிடம் பார்த்தால் 4 3 2 கூட்டினால் 9 வருகிறது. அதனால் 9ஆம் எண்ணை எம்ஜிஆருக்கு ராசியான ஒரு நம்பராக எடுத்துக்கொள்ளலாம். 9 எழுத்துக்களின் வெளியான படங்கள் எல்லாம் பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கின்றன. அவைகள் என்னவென்று பார்க்கலாம். எங்க வீட்டு பிள்ளை, குடியிருந்த கோவில், மாட்டுக்காரவேலன் போன்ற பெரிய வெற்றி படங்களை சொல்லலாம். இருப்பினும் எம்ஜிஆர் என்ற 3 எழுத்தே வெற்றிக்கு காரணம் என்பதால் தலைவனின் ரசிகர்கள் எதையும் கருத்தில் கொள்வதில்லை. இதையே பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் தலைவர் சொல்லுவார், நீங்கள் எல்லாம் வெறும் நம்பர்கள் அல்ல, என் நெருங்கிய நண்பர்கள் என்று. அதுவே என்றும் எப்போதும் தலைவரின் நம்பிக்கையாக இருந்தது எனலாம். எம்ஜிஆர் அவர்கள் தனது திரைப்படங்களை காண வரும் ரசிகர்களை ஏமாற்றியதில்லை. உழைத்து கலைத்து படம் பார்க்க வரும் மக்கள் படத்தை பார்த்துவிட்டு திருப்தியாக செல்லும் வகையிலே அவரது படங்கள் இருக்கும். பொழுதுபோக்கோடு நல்ல கருத்துகளும் இருக்கும். படங்களில் மட்டுமின்றி நிஜ வாழ்விலும் தன்னை காண வரும் ரசிகர்களுக்கு மதிப்பளித்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவார் எம்ஜிஆர் அவர்கள். சாண்டோ சின்னப்பதேவர் தயாரித்த தேர் திருவிழா படத்தின் படப்பிடிப்பு கும்பகோணம் அருகே 7 மைல் தொலைவில் காவிரி ஆற்றில் நடந்தது. படப்பிடிப்பு நடந்த சமயம் கோடை காலம். எம்ஜிஆர் வந்திருப்பதை அறிந்து ஏராளமான மக்கள் கூடிவிட்டனர். படப்பிடிப்பு நடக்கும் இடத்துக்கு வந்து யாரும் தொல்லை செய்யக்கூடாது என்று ஒலிபெருக்கி மூலம் எம்ஜிஆர் அன்பு கட்டளையிட்டார். அவர் வார்த்தைக்கு மதிப்பளித்து ஒருவர் கூட படப்பிடிப்பு நடக்கும் இடத்தின் அருகே செல்லவில்லை. கொதிக்கும் மணலில் நின்றபடியே தூரத்தில் இருந்து எம்ஜிஆரை பார்த்து ரசித்தனர்.
வெயிலில் நிற்கும் மக்களுக்கு உணவு பொட்டலங்கள், மோர், தண்ணீர் கொடுக்க எம்ஜிஆர் ஏற்பாடு செய்தார். 10 நாட்களுக்கு மேல் படப்பிடிப்பு நடந்தது. தினமும் படப்பிடிப்பு முடிந்து கும்பகோணம் திரும்பும் வழியில் சாலையின் இருபுறமும் மக்கள் கூடி நின்று எம்ஜிஆரை வாழ்த்தினர். மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் அன்பை வெளிப்படுத்தினர். படப்பிடிப்பு குழுவினர் கும்பகோணம் TSR இல்லத்தில் தங்கியிருந்தனர். அங்கும் தினமும் வாசலில் ரசிகர்கள் திரண்டனர். அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற எம்ஜிஆர் முடிவு செய்தார். படப்பிடிப்பின் கடைசி நாளன்று திறந்த வேனில் ஏறி நின்று ரசிகர்களின் வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்டார். சக கலைஞர்களையும் கௌரவிக்கும் வகையில் அவர்களையும் வேனில் ஏறச் சொல்லி மக்களின் வாழ்த்துக்களை ஏற்கச் செய்தார். ஒரு ரசிகர் கூட்டத்தில் முண்டியடித்து முன்னேறினார். அவரை எம்ஜிஆரின் உதவியாளர்கள் தடுத்தனர். அதை கவனித்த எம்ஜிஆர் அந்த ரசிகரை அருகில் வரும்படி சைகை செய்தார். சின்னப்பா தேவர் அந்த ரசிகரை அல்லாக்காக தூக்கி வேன்மேலே ஏற்றினார். தன் கையில் வைத்திருந்த கடலை பொட்டலத்தை எம்ஜிஆரிடம் கொடுத்தார் அந்த ரசிகர். உடனேயே ஒவ்வொரு கடலையாக வாயில் போட்டுக்கொள்ள ஆரம்பித்தார் எம்ஜிஆர். உலகையே ஜெயித்துவிட்ட திருப்தி அந்த ரசிகரின் முகத்தில் ஜொலித்தது. இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருந்த கூட்டம் ஆர்ப்பரித்தது.